Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம மதுரை நியூ ராஜ்மஹால், அந்த நியூ ராஜ்மஹால் சைடு அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம்னா லாலா ஸ்வீட்ஸ் வரும். லாலா ஸ்வீட்ஸ்க்கு பக்கத்து சந்துக்குள்ளே அப்படியே உள்ளே போனோம்னா ஒரு 4-5 ஸ்டெப் வச்சோம்னா விநாயகா மெட்டல், விநாயகா மெட்டலுக்கு மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து நம்ம VR fashion. நம்ம VR ஃபேஷனில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த பீஸ் எடுத்தாலுமே 199ங்க. வர ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க. ரெண்டே வாரம் தான், சீக்கிரம் முந்திக்கங்க. 199க்கு என்னென்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ், அதாவது ஃப்ராக் மாடல், அந்த கவுன் மாடலில் அம்பர்லா கட் இருக்கு, அனார்கலி மாடல் இருக்கு, இந்த மாதிரி ஆப்பிள் கட், இந்த மாதிரி ஆப்பிள் கட் ஃப்ராக்கும் இருக்கு. செம்ம கலெக்ஷனுங்க இதெல்லாம். கலர்ஸ் பாருங்க, இங்கிலீஷ் கலரு, இந்த மாதிரி கலர்ஸ் ஃபுல்லுமே 199க்கு. எல்லா டாப்ஸுமே M to XXL வரைக்கும் இருக்கு. XXLனா நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். எம்மே இங்கே வந்து எம் சைஸே நல்ல பெரிய சைஸாக இருக்கு. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் செட்டு, இந்த மாதிரி பேண்ட்டு வித் டாப்போட, இதுவும் 199 தான். கிளாத் வைஸ் பாருங்க, காம்ப்ரமைஸ் ஆகவே தேவையில்லை. சூப்பர் கிளாத்து, 199க்கு கலர் கலராக சூப்பர் கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 2 பீஸ் செட்லேயே கோட் மாடல், கோட்டும் ஃப்ராக்கு, பேண்ட் இல்லாமல் பேண்ட் வித் டாப்பு பார்த்தோம். அடுத்த கலெக்ஷன் வந்து இந்த மாதிரி ஃப்ராக்கு கோட்டு, கோட் மாடல் வந்து 199க்கு, ஜஸ்ட் 199க்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப்பு. ஃபீடிங் டாப்லையும் எல்லா சைஸுமே இருக்குது. M to XXL வரைக்கும் இருக்குது. இங்கே பாருங்கள் கலர்ஸ்லாம் எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு. இதுவுமே ஜஸ்ட் 199. நம்ம VR ஃபேஷனில் ஆகஸ்ட் 5 வரைக்கும், ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர். ரெண்டே வாரம் தான். இங்கே வந்து விலையெல்லாம் அப்படியே பேசவே தேவையில்லை. எந்த செட் எடுத்தாலும், எந்த கலெக்ஷன் எடுத்தீங்கனாலும் 199, ஜஸ்ட் 199க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தம்பி வணக்கம் தம்பி.
வணக்கம் மேடம்.
நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் என்ன காமிக்க போறீங்க?
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இது gown umbrella மாடலில் Single piece item.
Single piece. Okay okay. இதெல்லாம் சைஸ் என்னென்ன சைஸ் இருக்கு?
எம்லேருந்து XXL வரைக்கும் சைஸ் இருக்குது.
M to XXL.
XXL.
Okay. இதோட ப்ரைஸ்லாம் 199.
இது 199 மேடம். 199.
Super super.
அடுத்து உங்களுக்கு கலர் காமிக்க போது இது பாருங்கள்,
ஒவ்வொரு கலராக அப்படியே காமிங்க. இது எல்லாமே 199.
199.
சூப்பராக இருக்கு.
இது அங்கிட்டு வைங்க. இது நல்லா சூப்பர் கலர். இதுவும் நல்லா ஃப்ளேயர் இருக்குது.
நல்லா லாங்காக இருக்கு.
நல்லா லாங்காக இருக்குது. என் ஹைட்டு பாருங்கள், என் ஹைட்டோட கீழே போகுது.
சூப்பராக இருக்கு.
கயிறு போட்டிருக்காங்க, கயிறு மாடல் இருக்குது. இப்போ
ஸ்லீவும் full sleeve.
full sleeve, 3/4 sleeve கொடுத்துருக்காங்க.
Super. 199க்கு சிங்கிள் பீஸ், செம்ம கலெக்ஷன்.
199.
சூப்பர்.
அடுத்து இந்த இது ஒரு கலர் பாருங்க,
வாவ், செம்மையா இருக்கே. 199.
இது 199. எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
ஓகே.
இது பாருங்க, நல்லா நெக்கில் நல்லா டிஃப்ரெண்ட் டைப் கொடுத்துருக்காங்க.
டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கே, செம்மையா இருக்கே.
ஓ,
199 இது.
ஸ்லீவுக்கும் பெல் ஸ்லீவ் வந்திருக்கு. ஓகே.
இது பாருங்க, இது ஒரு மாடல்.
வாவ், 199 சூப்பர்.
நடுவில் வந்து இது கொடுத்துருக்காங்க.
ம் ம் 199. நேரில் வந்தால் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாமா?
எடுக்கலாம், சிங்கிள் பீஸ் எவ்வளோ வேணால் எடுக்கலாம் பீஸ் தான்.
Okay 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 super. இதுவும் 199.
எல்லாம் ஒரே ரேட் தான்.
ஓகே.
199. இது நல்லா சூப்பர் எல்லோ கலரில் போட்டிருக்காங்க பாருங்க.
ஹிப்பில் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது.
ஃபுல்லு பிரிண்டில்.
ஸ்லீவும் ஃபுல் ஸ்லீவ்.
இது அதோட நல்ல கலர் பாருங்க, சூப்பர் கலர், ஒயிட்டில் பிரிண்டில்.
ஒயிட் 199க்கு செம்ம கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அம்பர்லா கட்டிங் மாதிரி
ப்ளூ கலரில் இது 199.
199. ஓகே.
நெக்ஸ்ட் பாருங்க, மேரூன் கலரில்.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே.
நல்லா கோல்டு பிரிண்டில் கொடுத்துருக்காங்க.
எல்லாத்துக்குமே ஃபுல் ஸ்லீவ் வந்துடுது. 3/4 sleeve, full sleeve வந்துடுது.
3/4 sleeve,
Lemon yellow super.
lemon yellow.
இது எது எடுத்தாலுமே 199 தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எது எடுத்தாலும் ஒரு 199.
ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான், டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நியூ ராஜ்மஹால் கிட்ட ஆப்போசிட்ல ரிலையன்ஸ் இருக்கும். அப்படியே ராஜ்மஹால் தாண்டி அப்படியே கொஞ்சம் தாண்டி வந்தீங்கன்னா லக்ஷ்மிபுரம் 2வது தெருவில் சென்டர்ல இருக்கு. ஒரு 4-5 ஸ்டெப் வச்சீங்கனாலே வந்துடும் நம்ம VR fashion. எது எடுத்தாலும் இன்னைக்கு காமிக்கிற கலெக்ஷன் எது எடுத்தாலும் 199, 199 ரூபாய் மட்டுமே. ஒவ்வொன்றுமே யூனிக்காகவும் இருக்கு, நல்ல டிஃப்ரெண்ட் டைப்பாகவும் இருக்கு.
இது பிங்க் கலர் பாருங்க, லைட் பிங்க்கில்
லைட் பிங்க், அம்பர்லா கட்டிங், கீழே ஆப்பிள் கட்டிங், செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல நல்ல மாடல்.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த இது பிங்க் கலரில் பாருங்க, ப்ளூ கலர் எம்ப்ராய்டரி கொடுத்துட்டு.
சூப்பர். வாவ், துணி பார்த்துக்கலாமா?
துணி நல்ல காட்டன் துணி,
நல்லா சூப்பராக இருக்குது, ஹெவியாகவும் இருக்குது துணி, நல்லா இருக்குது, குவாலிட்டியான துணி.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும் துணி.
குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸ் ஆக தேவையில்லை, செம்ம குவாலிட்டி. எது எடுத்தாலுமே 199.
199 தான்.
இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஹைட்டுமே நல்ல ஹைட்டாகவே இருக்குது.
நல்லா ஹைட்டை விட்டுருக்காங்க. சைஸ் வந்து எம்லேருந்து XXL வரைக்கும் இருக்கும்.
எம்லேருந்து XXL வரைக்கும். XXLனாலும் இன்னும் நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி பெருசாக தான் இருக்குது எல்லாமே.
போட்டுக்கலாம், பெருசாக தான் இருக்குது.
சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே.
இந்த ரோப் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலரில் பாருங்க, கோல்டு பிரிண்ட்டு
199க்கு பக்காவான ஒரு கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ்.
199.
இது பாருங்க, அடுத்து வந்து கோட் மாடலில் போட்டிருக்காங்க. கவுன்லேயே மேலே கோட் போட்டிருக்காங்க.
Coat model 2 piece set.
Coat model. இது 199 தான்.
199. இது 199.
199.
சூப்பர்.
சைஸ் வந்து எம்லேருந்து XXL வரைக்கும் கிடைக்கும்.
இதுலேயும் M to XXL வரைக்கும்.
எம்லேருந்து XXL வரைக்கும்.
இதுவும் 199 தான்.
ஒயிட் கலர் கோட்டில் பாருங்க, blue colour
Blue colour. Okay.
கவுனில்.
தம்பியே நல்ல ஹைட்டு, அவங்களுக்கே நல்லா கீழே வரைக்கும், காலு கீழே வரைக்கும் இருக்குது எல்லாமே.
இந்த இது பாருங்க, பிங்க் கலரில் கவுன் மாடலில்.
செம்ம கலெக்ஷன். 199க்கு ரொம்பவே ஒர்த்தபிள், சூப்பரான கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். துணியும் குவாலிட்டி செம்ம குவாலிட்டி, அட்டகாசமான கலெக்ஷன்.
இது க்ரீன் கலரில் பிரிண்ட் உள்ளது.
இங்கே டக்குன்னு சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆயிரும். நீங்கள் வந்து இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து இங்கே இல்லை, நேரில் தான்.
நேராக வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணணும்.
நேரில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நியூ ராஜ்மஹாலுக்கு பக்கத்துலேயே இருக்குது, லக்ஷ்மிபுரம் 2வது தெரு. அதில் ஒரு 4-5 ஸ்டெப் வச்சிங்கன்னா VR fashion. Next collection
Next collection madam, set item காமிக்க போகிறோம்.
set item, pant top.
பேண்ட்டும் top.
இதுவும் 199ஆ?
இது 199 தான்.
Super super.
எம்லேருந்து XXL வரைக்கும் சைஸ் இருக்குது.
M to XXL வரைக்கும் pant டாப்போட சேர்த்து 199.
M to XXL 199.
நம்ம VR ஃபேஷனில் மட்டும்தான். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்து பாருங்கள், ஒயிட் கலரில் நல்ல கோல்டு பிரிண்ட் கொடுத்துருக்காங்க மேலே.
வாவ், 199க்கு சூப்பர் கலெக்ஷன், 2 பீஸ் செட்டு. நீங்கள் பேண்ட்டுக்கு எங்கேயும் அலைய வேண்டாம், இந்த மாதிரி செட்டாக எடுத்து போட்டுக்கலாம் 199க்கு.
199க்கு. இது பாருங்கள், yellow black.
Super super colour combination. Just 199க்கு செம்ம கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து இது பாருங்கள், ரெட்டில்
பேண்ட்டு டாப்போட, டாப்பும் நல்லா லாங்காக இருக்குது.
ரெட்டும் அந்த பேண்ட். நல்ல லாங் இருக்குது பாருங்கள்.
ஸ்லீவும் ஃபுல் ஸ்லீவு, டாப்பும் லாங் டாப்பு, பேண்ட்டும் M to XXL வரைக்கும் நம்ம VR ஃபேஷனில் 199.
எம்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது. இது பாருங்கள், பிங்க் கலரில்
ஜஸ்ட் 199க்கு VR ஃபேஷனில் 2 பீஸ் செட்.
2 பீஸ் செட்டு.
செம்மையாக இருக்குது,
க்ரீன் கலரில் பாருங்க,
சூப்பர். வாரத்தில் 7 நாளும் இல்லை காலேஜ் இருக்கிற 5 நாளும் சூப்பர் சூப்பராக போட்டு போகலாம், அட்டகாசமாக போட்டு போகலாம். செம்ம. 199க்கு சூப்பர் கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். எம்ப்ராய்டிங்லாம் முன்னாடி எம்ப்ராய்டிங் போட்டிருக்காங்க ஒவ்வொரு இதில். செம்ம. 199க்கு பேண்ட்டு டாப்பு.
பேண்ட்டு டாப் ரெண்டு பேண்ட்டு
நியூ ராஜ்மஹால் தாண்டி வந்தீங்கன்னா லக்ஷ்மிபுரம் 2வது தெருவில் அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 10 ஸ்டெப் வச்சா VR fashion. VR ஃபேஷனில் இப்போது இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்க எல்லா பீஸுமே, எல்லா செட்டுமே 199. இந்த பேண்ட்டை கொஞ்சம் காமிங்க, செம்மையாக இருக்குது இந்த பேண்ட்டு. கீழேயும் டிசைன்ஸ்
நல்லா பிரிண்ட் போட்டிருக்காங்க கீழே.
சூப்பர்.
Yellow top, white colour pant.
White colour pant.
இந்த பாருங்க, க்ரீன் கலரில் white pant.
Super. 199, M to XXL.
M to XXL. அடுத்து இது பாருங்க, இந்த ஒரு கலர்.
வாவ், லைட் சாண்டலில் செம்ம கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். கலர் சார்ட் வந்து லைட் கலராக இருக்குது, டார்க் கலர் சார்ட்டும் இருக்குங்க.
இதாக இருக்குது, எல்லாம் மிக்ஸாக இருக்குது. கலர் பிளேனும் இருக்குது, பிரிண்ட்டும் இருக்குது.
ம் ம் ஏ செம்மையாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது.
இந்த இது பாருங்க, பிளேன் ஃபுல்லாக
இது நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பிளாக்ல
இங்கே பாருங்க, பிளாக்கு, லைட்டு க்ரீன், அதாவது ஐஸ்கிரீம் கலர், பிளாக்ல ஃபுல் காலர் நெக் வச்சு இந்த மாதிரி நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஆஃபீஸ் போகிறவங்கலாம் நிறைய வியர் பண்ணுவாங்க.
நல்ல கலர், நல்ல காம்பினேஷன் இருக்குது. எம்லேருந்து XXL வரைக்கும் சைஸ் இருக்குது.
அதாவது அந்த ஒரு செட்லனா M to XXL வரைக்கும்.
எம் டு XXL வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் இங்கே வந்தால் கலெக்ட் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம்.
எவ்வளோ வேணும் வாங்கிடலாம் செட்டெல்லாம்.
சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், மோர் நிறைய கூட வாங்கிக்கலாம்.
இப்போ நாங்கள் க்ரீனில் ஒயிட் கலர் பேண்ட்டு
சூப்பர், செம்மையாக இருக்குப்பா எல்லாமே. ஒரு செட்டே 199,
199 தான்.
199 ரூபாய்க்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே, ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, யூனிக்காகவும் இருக்குது. கலர்ஸும் செம்மையான கலர்ஸ் பாருங்களேன். நல்லா அந்த கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குது. சூப்பர் சூப்பர், அழகான கலர்ஸ் எல்லாமே.
இந்த இது ஒரு நல்ல colour, super colour.
Light colour chart இருக்குது, டார்க் கலர் சார்ட் இருக்குது.
செக் பேண்ட் மாதிரி இருக்கு.
M to XXL.
Dark ப்ளூவில் பாருங்கள்,
ஏய் நல்லா இருக்குது.
நேவி ப்ளூ கோல்டு பிரிண்ட் உள்ளது.
இங்கே பேண்ட்டு, டாப், 2 பீஸ் செட் வந்து 199.
2 பீஸ். இது பாருங்க, சரரா மாடலில் கொடுத்துருக்காங்க பேண்ட்.
ஆ, சராரா மாடல், இந்த பலாசோ பேண்ட் மாதிரி பெருசாக.
பெருசாக இருக்கு.
இங்கே பாருங்க, இதுவுமே 199 தான் உங்களுக்கு செட்டோட. எங்கேயுமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே எங்கேயுமே கிடைக்காது, நீங்கள் வாங்கவே முடியாது. VR ஃபேஷனில் 199க்கு சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர். வெந்தய கலர் ஒயிட் பேண்ட், வெந்தய கலர் டாப்.
இது பாருங்க, எல்லோவில் ஒயிட் பேண்ட்டில் எல்லாமே M to XXL வரைக்கும் இருக்கு.
இது எல்லோ ஒயிட் பேண்ட். எல்லாத்துலேயும் M to XXL இருக்கு.
99, 199 தான், 199.
199க்கு. டபுள் எக்ஸ்எல்னாலும் நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கும் பத்தும். ஏன்னா எக்ஸ்எல்லே இங்கே எம்ஏ நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. பத்தாதுன்னெலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம், எல்லாருக்குமே இங்கே பத்தும். நீங்கள் வந்து பாருங்கள், நியூ ராஜ்மஹால் கிட்ட இருக்கு.
இந்த பாருங்க, என் கையில் இப்போ XXL தான் இருக்குது சைஸ் 44 XX நல்லா பெருசாக இருக்கும்.
நல்ல பெருசு. சூப்பர்.
இது பாருங்கள்,
2 பீஸ் செட் 199க்கு. நம்ம ராஜ்மஹால் பக்கத்தில், நியூ ராஜ்மஹால் பக்கத்தில் இருக்குது VR fashion.
அப்புறம் க்ரீன் கலரில் போட்டிருக்காங்க, பிரிண்ட் உள்ளது, நல்ல மாடல்.
இது நல்லா இருக்கே, பிரிண்ட்டு சூப்பராக இருக்கே. இங்கே பாருங்க, நல்லா எம்ப்ராய்டிங் துணி நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, அதே சமயம் ஹெவியாகவும் இருக்குது. சூப்பர். இங்கே பாருங்க கீழே சூப்பர்ல. 199க்கு ஒர்த்தான பீசஸ் எல்லாமே.
199 தான் எல்லாமே ஒரே ரேட்டு.
அடுத்த கலெக்ஷன்
அடுத்து மேடம் ஃபீடிங் கவுனு,
இப்போ நம்மகிட்ட Feeding tops இருக்கு.
Feeding tops எல்லாம் இருக்குது.
ஓகே, இது சிங்கிள் பீஸா?
சிங்கிள் பீஸு 199 தான்.
ஓகே ஓகே,
நல்ல செயின் நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இதுவும் 199 தான்.
199 தான்.
சூப்பர்.
பாருங்கள் ஃபீடிங் கவுன்.
Feeding top.
இது பாருங்கள், 3XL இருக்குது சைஸ்.
ஓ ஓகே.
3XL size போட்டிருக்காங்க பாருங்கள். 3XL இருக்குது, நல்லா பெருசாக தான் இருக்குது பாருங்கள்.
ம் ம் சூப்பர்.
இது பாருங்கள், பிளாக் கலரில் ஒயிட்டும் பிளாக்
Black feeding top 199க்கு.
199 தான்.
இது ஸ்டார்டிங் சைஸ் எவ்வளோ வருது?
எம்லேருந்து XXL
okay. ம்
42 XL 3/4 ஸ்லீவில் 199 தான் எல்லாமே.
சூப்பர். VR ஃபேஷனில் ஃபீடிங் டாப்பும் 199க்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்லீவ், இதுக்குமே ஃபுல் ஸ்லீவ்.
இது நல்லா கலர்ஸ் போட்டிருக்காங்க. ஒயிட்டில் நல்லா பிரிண்ட் உள்ளது, ஃப்ளவர் பிரிண்ட் பாருங்கள். இது ஒரு கலர்.
நிறைய பேர் இந்த ஃபீடிங் டாப் கிடைக்காம தான் நிறைய தேடுவாங்க.
கலர்ஸ் எல்லாமே நல்லா சூப்பர் கலர் இருக்கும் எல்லாமே.
Super colours. Feeding top 199க்கே கிடைக்குது. அதுவும் மாடல் மாடலாக different types of tops friends. எல்லாமே யூனிக்காக இருக்குது, நீட்டாக இருக்குது. இப்போ காமிச்சது எல்லாமே 199.
எல்லாமே 199 தான். இது பாருங்கள், பிங்க் கலரில் நல்ல பிரிண்ட், சூப்பர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க 3/4 ஸ்லீவில்.
ஓகே ஓகே,
இது பாருங்கள், க்ரீன் கலரில் க்ரீன் பிளாக் நல்ல பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க மேலே.
199க்கு சூப்பர் கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
நேரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், ஆன்லைன் இல்லை.
ம் ம் இதில் M to XXL.
ஏதாவது damage Size பத்தலைன்னு மாற்றிக்கலாம்.
சைஸ் பத்தலைன்னா மாற்றிக்கலாம். Okay okay
3 நாள் டைம் இருக்குது, 3 நாள் மாற்றி தரலாம்.
super. Feeding top 199. Super collection.